தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
என்று கூறி இந்த காலை நேரத்தில் ஜலகண்டாபுரம் பள்ளிவாசல் மேல்தளத்து திறப்பு விழாவுக்கு தலைமையேற்ற பொறுப்புரை வாய்ப்பை கொடுத்திருந்த ஜமாத்தாருக்கு முதற்கண் நன்றி கலந்த சலவாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிலே முன்னிலை வைத்திருக்கின்ற அன்பிற்கும் பாசத்துக்குரிய முத்தவல்லி மற்றும் நிர்வாக பெருமக்கள் ஜமாத்தார்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மஜீதியந்தூர் ஜும்மா பள்ளிவாசலுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி சான்பாஷா அவர்களே, கிராத் ஓதி அமர்ந்திருக்கின்ற பி அப்துல் ஹக்கீம் இமாம் மஜீதியந்தூர் ஜும்மா பள்ளிவாசல் அவர்களே, வாழ்த்துரை வருகை தந்திருக்கின்ற ஹாஃபிஸ் முகமது ஃபாரூக் ஹசரத் முதல் முன்னாள் பேஷ்மாம் ஜலகண்டாபுரம் அவர்களே, மௌலானா அபுல் ஹசன் ஹசரத் இமாம் நூருல் இஸ்லாம் மஜீத் மதரசா மேட்டூர் ஆர்எஸ் அவர்களே, மௌலானா வி முகமது ரியாஸ் இமாம் ரஹ்மானியா மஜீத் மதரசா தாரமங்கலம் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நமது சொல்லின் செல்வராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய இமாம் அவர்கள் முகமது யஹியா ராபத் ஹசரத் அவர்களே, அது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி எங்கள் பாசத்துக்குரிய இந்தியாவெல்லாம் நிறைந்திருக்கின்ற சேலம் மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல தமிழகத்திலே நல்ல ஒரு அரபிக் கல்லூரி என்று சொன்னால் அபுல் கலாம் ஆசாமி அவர்களுடைய அதே உஸ்தாதி அனீஸ் அருள் உலும் அரபிக் கல்லூரி தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சேலத்தில் மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களும் சேர்ந்து இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியுடைய முதல்வர் இங்கே வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அதாவது நம்முடைய ஜலகண்டாபுரத்துடைய மக்களுக்கு மிகவும் ஒரு துவா கிடைக்கின்ற ஒரு நன்மை கிடைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கும் என்னோடு வருகை தந்து புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என் பாசத்துடைய சகோதரர் லைன்மேடு பள்ளி வாசலுடைய முத்தவல்லி அப்துல் ஷரீப் அவர்களே, என்எஸ்கே திருமண மண்டபத்தின் உரிமையாளர் பாசத்துக்குரிய தம்பி அம்ஜத் கான் அவர்களே, ஷானவாஸ் என்கின்ற பாபு அவர்களே மற்றும் ஜமாத்தார் அவர்களை வருகை தந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்ட அத்தனை பேருக்கும் குழந்தை செல்வங்களோடு சேர்ந்து சேலம் ஜாமியாவை சார்பாக சலவாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது அல்லா அல்லாவுடைய துவா பரக்கத்தெல்லாம் யாராலும் எந்த இதுவும் பண்ணிட முடியாது. அவர்களுக்கு கொடுத்த நியமனத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. இது எத்தனை காலமானாலும் இந்த பள்ளிவாசலை எடுத்து செய்தவர்கள் அதற்கு முனைந்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நிச்சயமாக பரக்கத்தை உண்டாக்குவான். அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை. என்னுடைய சகோதரன் மேட்டூர் பாஷா போய் சைடில் உட்கார்ந்தாரு, காண முடியலன்னு நினைச்சோம். நம்ம நீட்டணும் அண்ணன் பிரதரும் வந்திருக்காங்க. ஜமாத்துனா மேட்டூர் தான் எங்களுக்கு. பப்ளிக் ஜமாத்துன்னு சொன்னால் மேட்டூர் தான். அது எங்கள் அண்ணன் ஹலல் பாய் இருந்திருக்கணும். இந்நேரம் அவருடைய வேலையை வேற இருந்தாலும் நம்மளுடைய உள்ளத்திலெல்லாம் என்றும் நினைந்து இருக்கின்றவர்கள் மேட்டூர் அஷரப் பாய்.
எனக்கு எங்கள் அண்ணனுக்கெல்லாம் போட்டி வந்துச்சு பள்ளிவாசல் கட்டுவது. பெரிய அண்ணன் சொன்னார், டேய் உட்காரணும், ஏன்னா உங்க மாதிரி நிறைய முதலீடு உட்கார இல்லை நான் சொல்லுவேன், அப்புறம் உட்கார்ந்த கீழே அவர் சேரில் உட்கார உட்கார சொல்றாரு. இல்லை நான் உட்கார மாட்டேன், கீழே தான் உட்காருவேன். சரி பார்க்கலாம், முன்னே நான் டெஸ்ட் பண்ணுறேன். நான் சரி நான் நான் பந்தயத்துக்கு ரெடின்னு. நான் முதல்ல வேலை செய்யறேன்னா நீ செய்யற ஜாமியம் செய்யலாம், நான் ரெடி, நான் பார்க்குறேன். நான் என்ன இப்போ எங்கள் அண்ணன் உயிரோடு தான் இருக்கார், சிரிக்கிறார் பாருங்க. அவர் நூறு ஆள் வச்சு வேலை செஞ்சார் இரவு பகல் அந்த ஜாமியா கட்டு முடிக்க. நூறு ஆள் வெண்டர்ஸ், ஒன்று ரெண்டு இல்லை. நானும் அவருக்கு தெரியும், இவங்களும் அவர் ஜெயிப்பாங்க, நானும் என்னுடைய பீம் போஸ்டெல்லாம் நானும் முடித்தேன். ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட யாருக்கும் தாமதம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை ஜாமியா நடந்திருக்கின்றால். ஆனால் மேட்டூர் ஜாமியாவுடைய நாங்கள் வாழ்நாள் முழுவதும் சேலம் ஜாமியா துண்டாட்டில் சேலம் மாவட்டத்தில் இஸ்லாமிய சகோதரர்களுடைய அவர்களுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு பீம் பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலம், நாற்பது அடியில் ட்ராலர் கொண்டாந்து நிறுத்திட்டார். அப்படியே தலையில் கையை வச்சுட்டு ரூமில் போய் உட்காந்துட்டேன். இந்த வண்டி எப்படி உள்ளே போகும், இதை நான் எப்படி கொண்டு போய் சேர்த்த போகிறேன் மேலே, எனக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டேன். அப்புறம் வந்தார், எல்லாம் இன்ஜினியரிங் தானே, அந்த அந்த ஒரு எஸ்பெண்டு போட்டு போகணுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல், நம்ம அந்த ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே அந்த ட்ரெய்லர் அப்படியே கொண்டாந்து இன்ச்சு இன்ச்சாக நவுத்தி உள்ளே நிறுத்திட்டாங்க. இப்படி கொண்டாந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அடி ஒவ்வொரு டெம்போ. ஸ்கூல் தாளாளர் வந்தார். ஸ்கூலில் இப்படி கொண்டாந்து இறக்கிட்டீங்களே, இதெல்லாம் எப்படி கொண்டு போக போகிறீங்க அந்த பக்கம்னாரு. நான் சும்மா இருக்காம, ஐயோ செசா மெரியா இரவு ஜின் ஜின்னெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க எடுத்து வச்சிருவாங்க, நீ எங்களை கிண்டல் அடிக்கிறீங்கன்னா. அதை விட அற்புதமாக கொண்டாந்து ஏற்றாங்க. ஒரு சின்ன டேமேஜ் இல்லாமல் அப்படியே பள்ளிவாசல் தாண்டி போச்சு. அதனால் ஒவ்வொருவருக்கும் பள்ளிவாசல் கட்டும் பொழுது ஒரு அனுபவம் இருக்கிறது. வரலாற்று சாதனை படைக்க என்றால் மேட்டூரை மறந்தால் சேலம் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழகத்தையுமே யாரும் அவரை குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எங்கள் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற அவர்களுடைய சகோதரர் பாஷா அவர்களும் அவருடைய தம்பி வந்திருக்கின்றார்கள். அந்த குடும்பம் இன்னும் நல்பெயரில் வளர வேண்டும். ஏனென்று சொன்னால் பள்ளிவாசல் வேலைகளை முன்னெடுத்து செய்யக்கூடியவர்கள் அவர்களும் ஒருவராக இருக்கின்றார். அதுபோல் நம்முடைய பள்ளிவாசல் முழுமையாக செய்துவிட்டோம். அதே போல் ஒரு மதரசாவையும் நீங்கள் நல்ல தனியாக ஒன்று கட்டி தீனியாத் நம்ம கொடுக்க வேண்டும். அந்த தீனியாத் மூலமாகத்தான் நம்மளுடைய சமுதாயத்தை இன்னைக்கு பாதுகாக்க முடியும். நமக்கு பின்னாலே பெரிய பெரிய சைத்தான்கள்லாம் இருக்குது. எவ்வளவு பெரிய சைத்தான் வந்தாலும் சரி, இதுபோல் ஹஜரத்கள் துவாவில் அவர்களெல்லாம் இருக்குமிடம் தெரியாமல் போகின்ற காலம் வெகு விரைவில் இல்லை. மத்தியில் இல்லை, மாநிலத்து மாநிலத்தில் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. மத்தியிலே சைத்தான் என்ன தீர்மானம் போட்டுவிட்டாலும் அதை உடைப்பதற்கு ரெடியாக நம்முடைய பலப்பக்கமாக நாம் எல்லாரும் ஒன்று கூடியிருந்தாலே போதும். நம்மில் ஒற்றுமை சில இடத்தில் இல்லை. அதுதான் நம்மளுடைய வெடிய இது. ஒரு பணி செய்கிறால் சொல்ல ஒன்று செய்ய வேண்டும், எல்லாரும் செய்பவர்கள் இது போல் ஆட்களுக்கு கூட இருக்க வேண்டும். நானும் செய்ய மாட்டேன், செய்ய விட மாட்டேன்னு நம்மள சில பேர் இருக்கிறாங்க. அதனால தான் நம்முடைய பெரிய தோய்வு. இதெல்லாம் மறந்து இந்த நல்ல நேரத்தில் இப்படிப்பட்ட நல்ல ஒரு பள்ளிவாசல் உருவாக்கிய ஜலகண்டாபுரம் ஜமாத்தார் அவர்களுக்கு சேலம் ஜமாத் மட்டுமில்லை, அரபிக் கலை சார்பிலும் நூருல் இஸ்லாம் சார்பிலும் நம்ம எல்லோரும் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்து பணிவோடு அமர்கின்றேன். அடுத்தபடியாக அப்துல் ஹக்கீம் யூசப் இமாமே நூர் ஜும்மா பள்ளிவாசல் அவர்களை கிராத் ஓதிட்டாரா? வாழ்த்துறை வருகை தந்த இவர் முகமது ஃபாரூக் ஹசரத் அவர்கள் முன்னாள் பேசுவாம் ஜலகண்டாபுரம் மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவரை வாழ்த்துறை வருகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.